நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். நண்பர்களே, இன்றைக்கி லைவ் வந்து பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சு ஓரளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா புல்லு ஓரளவுக்கு பிடிச்சிருக்கு. இல்லை மேய்ச்சலில் மேய்ஞ்சிட்ருக்குறாங்க. ஒரு அற்புதமான கரெக்டாக இப்போ வந்து பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து சூரியன் இல்லை, இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா சூரியன் அஸ்தமனம் ஆகிற நேரத்தில் சூரியன் வந்துருக்கு. கரெக்டாக எல்லோரும் மேய்ஞ்சிட்ருக்குறாங்க. மேய்ச்சல் இங்கே மேய்ஞ்சிட்டு இருக்கிறாரு. அவங்க அம்மா அங்கே மேய்ஞ்சிட்டு இருக்கிறாங்க. பவானி பொண்ணு கலைவாணி, நீ பில்லு சாப்பிடலையா? ம் பில்லு சாப்பிடலையா? இங்கே பாரு, உன்னை எல்லாம் பார்க்குறாங்க. வா, அம்மாட்ட போகலாம், வா வா. அவங்க வந்து எப்பயும் அவங்க அண்ணன் கூட தான் இருப்பாங்க. அவங்க அண்ணனை விட்டு பிரிஞ்சு வர மாட்டாங்க. எங்கே போனாலும் அவங்க அண்ணன் கூட தான். சரி போ, போயிட்டுமே அண்ணன் கூட போ. பெரிய அம்மா இங்கே மேய்ஞ்சிட்டு இருக்கிறாங்க. கயிறெல்லாம் முதல்ல சரி பண்ணணும் உனக்கு. சரி மேய் மேய், நான் எதுவும் பண்ணல, மேய் மேய் போ, மேய்ப்பா. இதுதான் நம்ம ஆளுங்கிட்ட ஒரு பிரச்சனையே. வந்தோன்னா தலையை கொடுத்தே இருக்குது. மேய்ப்பா போ. இதுதான் நம்ம சிண்டோ. இன்னும் ஒருத்தி இருக்கிறா, நான் எங்கே இருக்கிறேன்னு காமிக்கிறேன். இங்கே எல்லாரும் இவங்க எல்லாரும் இங்கே மேய்ஞ்சிட்டு இருக்கிறாங்க. குட்டி குழந்தை முதல் கொண்டு எல்லாம் இங்கே இருக்காங்க. ஒருத்தவங்க மட்டும் ஸ்பெஷலாக வந்து பார்த்தீங்கன்னா காமிக்கிறேன் பாருங்க. இப்போ ஜானோ ஜானோ இங்கே பாரு, இந்த பாருங்க. இவங்க மட்டும் ஒரு ஆள் மட்டும் ஸ்பெஷலாக உள்ள பார்க்கில் விளையாடிட்டு மேய்ஞ்சிட்டு இருக்காங்க. ஜானோ இங்கே வா, அங்கே வேணாம், அப்புறம் போகலாம், இங்கே வா. என்னைக்கு நீங்கள் சொல்கிற பேச்சு கேட்குறீங்க? அவங்க வைக்கோல் சாப்பிட்றதுக்காக போகிறாங்க இப்போ. வைக்கோல் அப்புறம் சாப்பிட்லாம், வா. எல்லாரும் அங்கே மேய்ஞ்சிட்டு இருக்காங்க, அங்கே போகலாம் வாப்பா வா.
ஓடியா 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 போலாம் வா. வா வா. எல்லாம் எங்கே இருக்காங்க பாரு, வந்து பாரு. நீ பாட்டுன்னு இவ்வளோ நேரம் உள்ளே இருக்க தனியாக. ஆ, எங்கே போகிற? சரி வா, தண்ணி குடிக்க போறியா? சரி போ. எங்கேயோ போகிறாங்க, தண்ணி குடிக்க போகிறாங்களா என்னன்னு தெரியல. தண்ணியில் ஏன் போடுற? ஒன்று சாப்பிடு, இல்லை தண்ணி குடி. ஆ, ரெண்டுத்தையும் ஒரே நேரத்தில் பண்ணுவாங்க. சரி வா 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 வா. குட்டீஸ் வந்துட்டாங்க. தண்ணி வேணுமா? இப்போ குடி போ. பார்த்து பார்த்து பார்த்து, கயிறு காலில் இருக்கு. ம், கால் எடுத்து கலை, கால் எடுப்பா. குடி குடி, தண்ணி குடி, தண்ணி குடி, தண்ணி குடி. வா, குடிச்சிட்டு வருவா, வா நீ வா வா. நீ போ, விட்டல்கிட்ட போ. வா கலை. ஏய், எங்கே போகிற கலை? விட்டல்கிட்ட போறியா? போ.
தானே என்ன வேடிக்கை மேய், இன்னும் கொஞ்ச நேரம் இருட்டிடும் வா. போதுமா? வா வா இங்கேயே மேய் வா. போ, போய் மேய் போ. இந்த இடத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னா உனி உட்காரும். நம்ம அந்த தலைக்கயிறு போட்டிருக்க இடத்துலலாம் அதெல்லாம் கொஞ்சம் அப்பப்போ அதர் இடத்துல அந்த காது முடியிலலாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்பப்போ உனி இருக்கும். அதை மட்டும் பார்த்து க்ளீன் பண்ணி விட்டுறணும். இப்போதைக்கு இல்லை, ரெகுலராக நம்ம பண்ணுறதால. நீங்கள் அப்பப்போ செக் பண்ணுங்க. அங்கே இந்த கால் இடுக்கில் இதெல்லாம் இங்கே பாருங்கள், இங்கேயோ நல்லா கிழிச்சிட்டு இருக்கா, தெரியுதுங்களா? இதுக்கு இந்த மாதிரி மாடுங்க கிழிச்சிக்கும் போது என்ன பண்ணணும்னா, இருங்க நான் விட்டல்கிட்ட கூட ஒரு காயம் இருக்கும், அவ பெரிய வந்து இடிச்சிட்டா. அதுக்கு என்ன பண்ணணும்னா, அது இது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மூக்குத்தி பூண்டு தழை அப்படின்னு சொல்லுவாங்க. உங்கள் சைடில் என்ன சொல்கிறாங்கன்னு தெரியல. இருங்க, அந்த செடி நல்லா பெருசாக இருந்தால் நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. அதை கசக்கி அந்த இலையோட சாறை வந்து நம்ம காயங்களுக்கு வைக்கலாம். அது மனுஷங்களாகட்டும், மாடாகட்டும், எந்த விலங்காகட்டும் காயத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா டக்குன்னு கேட்கும். மூக்குத்தி பூண்டு செடின்னு சொல்லுவாங்க அதை வந்து ஆக்சுவலாக. பூ வந்து நல்லா இதுவாகவே இருக்கும், மூக்குத்தி பூ மாதிரி. பார்த்தீங்களா? இதை இந்த செடி தான். ஸோ இதில் என்னென்னா, இந்த தழையை பிரித்து, இந்த தழை இந்த மாதிரி தான் இருக்கும், இந்த வடிவத்தில் தான் இருக்கும். தழையை பாருங்கள், இந்த தழையை நல்லா கசக்கணும். இப்போ கசக்கி அந்த சாறை வந்து அந்த காயம்பட்ட இடத்துல வைக்கணும். அது நமக்கே கூட எந்த ஒரு எந்த காயமாகட்டும், கீழே விழுந்து இல்லை அடிபட்டு எந்த காயத்துக்கும் இந்த தழையை கசக்கி இந்த மாதிரி அந்த சாறு வந்து அந்த காயத்தில் படணும். நம்ம மாடுங்களுக்கு எப்போ எதனா, ஏன்னா அதுக்கு மேய்ச்சலில் எதனா முள்ளுலேயோ எதுலேயோ கிழிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் இருக்குன்றதால இந்த தழை இந்த மாதிரி கசக்கி இதில் இருக்க அந்த சாறை வந்து காயத்தில் படணும். வந்து பார்த்திங்கன்னா காயம் வந்து சீக்கிரம் ஆறிடும். இப்போ மேய்போ இங்க இருங்க, நான் விட்டலுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போது பெரியவ வந்து ரெண்டு தடவை வந்து கும்பலே முட்டி விட்டா, அதனால் காயமாயிடுச்சு. அந்த காயத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த தழை தான் பாருங்கள். இந்த பக்கம் ஒரு மார்க்கு, கால் எடுப்பா கால் எடு, இங்கே ஒரு மார்க் தெரியுதுங்களா? இதெல்லாம் ஆனது எல்லாத்துக்குமே அந்த தழை தான் வச்சோம். தழை வச்சிங்கன்னா உடனே சரியாயிடும், அந்த வடிவமே மறைஞ்சிரும் சீக்கிரமாக. ஓகே, இதோ நண்பர்களே, அது இதுதான் அந்த பூ இந்த மாதிரி இருக்கும். இதுதான் அது மூக்குத்தி பூண்டு அப்படின்னு இந்த பூண்டு செடிக்கு வந்து பேர். புல் பூண்டு ஒன்றும் இல்லைங்களா, பூண்டு வகையில் இந்த இது ஒன்று மூக்குத்தி பூண்டுன்னு சொல்லிட்டு மாடுங்களுமே சாப்பிடும் நல்லா, வயிற்றுல இருக்க புண்ணுலாம் ஆறும் அப்படின்னு சொல்லுவாங்க. மேய்ச்சலில் இருக்கும்போது இதுதான் அந்த ஒரு நம்ம வீடியோவில் திரும்பி திரும்பி நம்ம மேய்ச்சல் பற்றி சொல்கிறோன்னா அதுக்கான காரணங்கள்லாம் இதுதான். இந்த மாதிரியான தழைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா மேய்ச்சலில் தான் கிடைக்கும். நம்ம என்ன தான் நீங்கள் சோளம் அரைச்சோ இல்லை தீவனப்பில்லை எது ஏதோ கொடுத்தாலும் இது சாப்பிட்டு வர சக்தி வந்து அதில் வராது. இந்த மாதிரி இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூலிகை செடி தான். இந்த காயத்துக்கு இதை நீங்கள் இந்த தலையை கசக்கி ஒரு மூணு தடவை வைக்கும் போதே வந்து பார்த்திங்கன்னா மூணாவது தடவை வைக்கும் போதே கூடிக்கும். அந்தளவுக்கு நல்ல பவர்ஃபுல்லான ஒரு நிறைய மூலிகை நமக்கு தெரியாமல் அழிஞ்சிருச்சு. ஒன்று ரெண்டு இருக்கிறத நமக்கு அடுத்த தலைமுறைக்கு நம்ம சொல்லணும். மேய்ச்சல் வந்து மாடுங்க எந்த எந்த அளவுக்கு மேயுதுன்னு பாருங்கள். அதே மாதிரி நம்ம சூரிய அஸ்தமனம் ஆகிற வரைக்கும், அதுக்கப்புறம் இந்த மழை காலத்தில் நம்ம மேய்க்கக்கூடாது. அதே மாதிரி காலையிலையும் நம்ம வெயிலுக்கு அப்புறம் மாடுகளை கட்டுறது கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். இந்த புல்லுங்களுக்கு நடுவில் இருக்க பூச்சிகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஈரத்தில் அப்படியே இருக்கும். கொஞ்சம் வெயில் அடிச்சதுன்னா அதுங்கெல்லாம் இதுவாகிடும். அந்த பூச்சிகள் சாப்பிடும்போது கொஞ்சம் கழிச்சல் ஏற்படும் மாடுங்களுக்கு.
அந்த மாதிரி பட்சத்தில் நம்ம மழை காலம் அந்த மாதிரி கிளைமேட் சேஞ்ச் ஆகும்போது நீ கம்பல்சரி மாடுங்களுக்கு வந்து வெத்தலை மிளகு அதை அரைச்சி கூட கொஞ்சம் ஒரு கல் உப்பு, நாட்டு சர்க்கரை இதெல்லாம் கலந்து நல்லா நாக்கில் மேல் வாயில் நாக்குக்கு அடியில் வாய் ஃபுல்லாக அது படுற மாதிரி அது உமிழ்நீர் சுரக்கிற மாதிரி தடவிட்டிங்கன்னா மாடுங்களுக்கு மேக்ஸிமம் எந்த விதமான நோயும் வராது. கம் அதனால் அது ஒரு மாதத்துல ஒரு ரெண்டு முறை இதுவாக வச்சுருங்க. ஒரு கம்பல்சரி ஒரு இதுவாக ஷெடியூல் போட்டு வச்சுருங்க. மாதத்துல ரெண்டு முறை வெத்தலை மிளகு மாடுங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்றது கொடுத்தீங்கன்னாவே மாடுங்களுக்கு மேக்ஸிமம் எந்த விதமான நோய்களுமே வராது. சரிங்க நண்பர்களே, இந்த லைவ் நான் ரொம்ப நாளாக போடணும்னு நினச்சேன். அது இன்றைக்கி தான் அது போடுறதுக்கான வாய்ப்பு வந்து கிடச்சது. அதே மாதிரி நம்ம நண்பர்கள் பார்த்துட்டு இருக்கவங்க வந்து யார்கிட்டனா இப்போ துரிஞ்சல் காளை வளர்த்துட்ருக்கீங்கன்னா சொல்லுங்கள். ஏன்னா இப்போ நம்ம பார்த்துட்ருக்கீங்க சாய் ஜனனி, இப்போ பவானி வந்து பார்த்தீங்கன்னா விட்டலுக்கு ஆயிடுச்சு, நாலு மாதம் முடிஞ்சிருச்சு, அஞ்சு மாதமே ஆயிடுச்சு, பருவத்துக்கு வந்துருச்சு. காளைகள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சுற்று வட்டாரத்தில் துரிஞ்சல் இன காளை வந்து இப்போதைக்கு இல்லை. இவ்வளோ பார்த்துட்ருக்குறோம். பார்த்துட்ருக்க நண்பர்களுக்கு கிட்ட யாராவது இருந்தாலும் இல்லை அவங்களுக்கு தெரிஞ்சு யாராவது ஒரு நல்ல துரிஞ்சல் காளை எதனா இருந்ததுன்னா ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம இனச்சேர்க்கை அப்போ நம்ம பண்ணிக்கலாம். என்னப்பா என்னப்பா எல்லாம் ஒன்று பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க. போய் மேய் போ போ, இன்னும் கொஞ்சம் நேரம் மேய் போகலாம். அவ்வளோதான். நான் தான் நான் அங்கே கட்டிட்டு அப்புறமா நீ விட்ற. மேய் போ போ, நிற்க வேணாம், வா போகலாம். அவ்வளோதான், டைம் ஆச்சு. மேய்.